வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sani Peyarchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாம உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவா சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், ஒன்பது கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற Sani Peyarchi நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி. எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் என் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த Sani Peyarchi சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, Sani Peyarchi நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த Sani Peyarchi அருமையா அமையும். Mithuna ராசி அன்பர்கள், பொதுவா மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல பேச்சு திறமை, நல்லா பேசக்கூடியவங்க, நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும். எந்த ஒரு விஷயத்த, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மிதுனத்துக்கிட்ட விட்டா பேசியே அதை தீர்த்துருவாங்க. அப்படிப்பட்ட Mithuna ராசி அன்பர்கள் பொதுவா வந்து பாருங்க, மிதுனத்தினோட ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அதுல வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேருக்கு அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மிதுன ராசி இருந்தா அந்த ஒன்பது பேர்கிட்ட கேட்பாங்க, நீ என்ன பண்ணலான் இருக்க, நீ என்ன ஐடியா பண்ணிருக்க, நீ என்ன ஐடியா பண்ணிருக்க, இப்படி ஒன்பது பேர்கிட்டயும் ஐடியா கேட்டுட்டு அந்த ஒன்பது பேர் சொன்ன ஐடியாவும் மொத்தமா சேர்த்து வச்சு இவங்க புதுசா ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி பாஸ் கிட்ட போய் சொல்லிடுவாங்க. பாஸ் அடாடா சபாஷ் சூப்பர், இவனை மாதிரி இன்டெலிஜென்ட் உலகத்திலே இல்லை அப்படின்ற ஒரு பேரை தட்டிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலியான மிதுன ராசி அன்பர்கள். புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால அந்த கிரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்கும், அந்த ஷார்ப்னஸ் இருக்கும், ஒரு டாக்டிக்ஸ், ஒரு சாதுரியம், நல்ல ஒரு உஷாரான தனம், நைஸா பேசுறது, சாதுரியமா பேசுறது, கூலா பேசுறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கதான் செய்யும். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, மீனம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவம். அப்ப சனி பகவான் உங்களுக்கு என்ன சனியா வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம சனியா வராரு. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of eight and nine, அதாவது துஷ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி, பாக்கியஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பகவான் குரு பகவான் ஜென்மத்துல வராரு. ஜென்ம குரு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ஆனா அவரோட பார்வை நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. ராகு பகவான் ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானம். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கர்ம சனியினால தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேன்மை, தொழில்ல முன்னேற்றம். நான் வந்து ஒரு இடத்துல வேலை செய்யறேங்க, எனக்கு ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு இடத்துல வேலை செய்யறேங்க, இன்னொரு ஆஃபர் நான் தேடிட்டே இருக்கேன், அந்த ஆஃபர் எனக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நீங்க எலிஜிபிள் இருக்கீங்கன்னா அந்த ஆஃபர் வந்து வரத்துக்கான பிராப்தம் உண்டு. ஏன்னா கர்ம சனி, தொழில மேன்மை, தொழில முன்னேற்றம், தொழில வளர்ச்சி அப்படின்றத கண்டிப்பா கொடுப்பாரு. சரிங்களா? ஆஹ் தொழில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட். நம்ம எங்கேயோ ஒரு கிராமத்துல, ஒரு குக் கிராமத்துல ஒரு வைத்தியம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைத்தியர் நேரா ஒரு சிட்டில வந்திருப்பாரு, அவர் ஆயிரம் பேருக்கு தெரியும், லட்சம் பேருக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆவார். ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு ராஜயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் ரிஷபம் அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி கிடையாது, பட் ஓகே, நல்ல நல்ல ஒரு பெனிஃபிஷியலான காலகட்டம் தான் இந்த சனி பயிற்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில வந்து பாருங்க, நிறைய பேருக்கு முன்னேற்றம் கண்டிப்பா வந்துருங்க. எந்த வேலையானா செய்யுங்க, அந்த வேலையில ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உழைப்பு எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, நான் பத்து ரூபாய்க்கு உழைக்கிறேன் அப்படின்னா பத்து ரூபாய் சம்பாரிச்சிடுவேன், நான் நூறு ரூபாய்க்கு உழைக்கிறேன்னா நூறு ரூபாய்க்கு சம்பாதிப்பேன், நான் லட்ச ரூபாய்க்கு உழைக்கிறேன்னா லட்ச ரூபாய் சம்பாரிச்சிடுவேன். உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்றது வரும். பொதுவாக வந்து பாருங்க, ஆஹ் எவ்வளவு உழைச்சாலும் ஊதியம் ரொம்ப கம்மியா வரக்கூடிய நேரமும் காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் கூட ஒரு இருக்கு இல்லைங்களா? அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம் வருது அப்படின்னாலே நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, what you sow you reap அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீ என்ன விதைக்கிறியோ அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைச்சிடும் உங்களுக்கு, கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, தொட்டதெல்லாம் கொஞ்ச நாளா தொடங்காம அப்படி அப்படியே விளங்காம தொடங்காம எல்லாமே தடைப்பட்டு போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாமே மாறுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அவரோட பார்வை, இந்த சனி பகவானோட பார்வை பார்க்கணும்னா நாலாம் பாவத்தை பார்க்கறாரு, சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப அம்மானோட உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது மாறும்.
அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். எவ்வளோ பண்ணாலும் எங்க அம்மா என்னத்த பண்ணிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணா ஐயோ என் பையன் எவ்வளோ பண்ணியிருக்கான், அவனுக்கு நானும் செய்யணும், அவன் என் பையனை நானும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகமாகுங்க. நெக்ஸ்ட் சனியினோட பார்வை ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இருந்துச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா ஈகோ கிளாஷ் இருந்துச்சு, என் தகுதிக்கு நீ எலிஜிபிளே கிடையாது, என் தகுதிக்கு நீ வந்து ஏத்த ஆளே கிடையாது இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் சுமூகமாகும். அதெல்லாம் அட இவங்க தான் நம்ம ஒய்ஃப், அட இவர் தான் நம்ம ஹஸ்பண்ட், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும், நம்ம சந்தோஷமா தான் வாழணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் வந்து மாறும். கவலைப்படாதீங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால விரயஸ்தானி விரயம் ஆகும். ஆனா அந்த விரயம், அதாவது பன்னெண்டாம் பாவம்ன்றது விரயஸ்தானம், ஓகேங்களா? மோட்ச விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த விரய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு செலவுகள் அப்படின்றது வரும். ஆனா அந்த செலவு சுப செலவா இருக்கும். சுப செலவா இருக்கு அப்படின்னா நான் வந்து பாருங்க, பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன், அதனால நகை வாங்குறேன். பையன் இருக்கான், பையனுக்கு வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறேன், பையனுக்கு கார் வாங்கி கொடுக்குறேன். அந்த மாதிரி நல்ல விதத்துல ஒரு ஃபிளாட் வாங்குற லோன் போட்டு இந்த மாதிரி நல்ல விதத்துல செலவு அப்படின்றது வரும், சுப செலவு அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஆஹ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அந்த மாறும், மாறினாலும் அதை வந்து அப்படியே அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் உங்க பார்ட்னர்ஸ் இருக்கீங்கன்னா அந்த பார்ட்னர்ஸ்குள்ள தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் ரீதியா உங்களோட பார்ட்னர் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட ஒரு டீசென்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா தொழில் தொழில வந்து சின்ன சின்ன மனமுட்டங்கள் வராம நம்ம மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தின காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்யும். பழையபடி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்க மாட்டீங்க, அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. பழையபடி ஃப்ரெண்ட்லியா இருக்க மாதிரி நீங்க பத்து அடி இறங்கி போங்க, அவங்க ரெண்டு அடி இறங்கி வருவாங்க. அப்படியே ஒன்று யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்தா அந்த பார்ட்னர்ஸ், அந்த பார்ட்னர்ஸ்குள்ள ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தா இருக்கு அப்படின்னா தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும், மேன்மை வரும், வருமானம் அதிகரிக்கும், அதை யாராலும் தடுக்க முடியாது. அதனால ஒரு சில விஷயங்கள் நீங்களும் விட்டு கொடுத்து போங்க, ஓகேங்களா? ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம சனி மிதுனத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் போடலாங்க. அதே மாதிரி பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நான் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லதான் செய்வேன். அப்ப அந்த மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான சனிக்கிழமை தோறும் போயிட்டு அவர் ஒரு அவருக்கு ஒரு எள்ளு விளக்கு ஏத்துங்க, நல்லெண்ணெய் ஊத்தி எள் விளக்கு ஏத்துக்குங்க. ஏத்துனீங்க அப்படின்னா இந்த கர்ம சனியினால வரக்கூடிய நன்மைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். வாழ்த்துக்கள்.